Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தானிருந்தானே. மனிதன் ஞானத்தவம் செய்து தன்னையே தான் அறிவதற்கு ஒரு கேடும் இல்லை. முயற்சி எடுக்காது தன்னை தான் அறியாமல் மாண்டு போகிறான். தன்னையே தான் காணக்கூடிய ஞான மார்க்கத்தை அறிந்த பின் தன்னை அருளோடு இயக்குவிக்கும் ஜீவனை அர்ச்சிக்கும் நிலையில் சூக்கும சரீரம் விளங்கும் என்பது இதன் பொருளாக அமைகிறது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளி செய்த சிவானந்த லகரியின் 13வது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். அசாரே சம்சாரே நிஜபஜன தூரே ஜடதியா பிரமந்தம் மாமந்தம் பரம கிருபையா பாத்தும் உச்சிதம் மதன்யக கோ தீனஸ்தவ கிருபண ரக்ஷாதி நிபுணக த்வதன்யக கோ வா மே த்ரிஜகதி சரண்யக பசுபதே. தொடர்வது பாடலின் பொருள். அசாரே சம்சாரே, இந்த வாழ்க்கையே அர்த்தம் ஒன்றும் இல்லாமல் உள்ளது. அதாவது பொய்யான உடல் மெய் எனப்படுவது போல் சாரமில்லாத பிறவிச் சுழலாகிய சம்சாரம் சாரம் உள்ளது என மதிமயக்கத்தால் கருதப்படுகிறது. நிஜ பஜன தூரே, இந்த பரமேஸ்வரனை தியானிப்பதிலிருந்து என்னை விலக்குவதான ஜடதியா பிரமந்தம், மந்த புத்தியால் சுற்றி வருகின்ற மாமந்தம் குருடனாகிய என்னை பசுபதே ஹே பரமேஸ்வரா பரம கிருபையா பாத்தும் உச்சிதம், பரம கருணையுடன் நீ என்னை காப்பாற்றுவதுதான் உச்சிதமான காரியமாக உள்ளது. மதன்யக கோ தீனக, என்னை விட தீனன் இந்த உலகத்தில் யார் உள்ளனர்? கிருப்பண ரக்ஷாதி நிபுணக, ஏழைகளை காப்பாற்றுவதில் தலை சிறந்தவராகிய த்வதன்யக சரணக திரிஜகதி கக வா, சிவபெருமானே உம்மை காட்டிலும் மூவுலகிலும் சரணடையத்தக்கவர் யார்தான் இருக்கிறார் என்ற கேள்வியை எழுப்பி சிவபெருமானே ஏழை பங்காளன் என்று கருணை ரசம் பொங்க இப்பாடலை நிறைவு செய்கிறார். இதை இரண்டு விதமாக நாம் பொருள் கொள்ளலாம். படிப்பு இல்லை என்றாலோ, பணம் இல்லை என்றாலோ, குலம் இல்லை என்றாலோ, ஏதாவது ஒரு காரணத்தால் இந்த உலகில் நமக்கு ஏழ்மை ஏற்படுகிறது. இதனால் அவமானமோ அவமதிப்போ ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது.
இப்படி ஒரு குறையும் இல்லாவிடினும் கூட நாம் மிகவும் பெருந்தன்மையாக இருந்தாலும் இவ்வுலகம் அதையும் கூட பரிகாசம் செய்யலாம். இவற்றையெல்லாம் பொறுத்து கொள்கிறோம். குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை என்று அகங்கார மமகாரமற்று சாதாரணமாக இருந்தால் நமக்கு நம் வாழ்க்கையில் பயணிப்பதற்கு மனிதர்கள் இருப்பார்கள். என்றாவது ஒரு நாள் நம் அருமையை உணர்வார்கள். நம்முடைய முன்னோர்கள் காலை குளியலின் போது ஒரு ஸ்லோகம் சொல்வார்கள். அதாவது அனாயாசேன மரணம் வினாதைன்யேன ஜீவனம் தேகிமே கிருபயா சம்போ த்வயி பக்தி அச்சஞ்சலம் என்பதாகும். இதன் பொருள் என்னவென்றால், சம்புவே, வலியற்ற மரணமும் மற்றவர்களை அண்டாமல் ஏழ்மையற்ற வாழ்க்கையை வாழ வேண்டும். உன்னிடத்தில் அசையாத பக்தியை கருணையுடன் எனக்கு கொடுத்தருள்வாயாக என்பதாக அமைந்துள்ளது. நல்ல புத்தியுடன் உண்மை பொருளை உணர முயற்சித்து இறையருள் பெற வேண்டும். இறைவனை சரணடைந்தால் நாம் பக்தியையும் அதன் மூலம் ஞானம் பெற்று ஸ்வரூப ஆனந்தத்தையும் எப்பொழுதும் துய்க்கலாம் என்கிறார். இந்த கருத்தையே ஆதிசங்கரர் தமது பஜகோவிந்தத்தில் கா தே காந்தா கஸ்தே புத்திரக சம்சாரோயமதீவ விசித்திரக கஸ்யத்வம் குத ஆயாத்தக தத்வம் சிந்தய ததிகம் பிராத்தக. கா தே காந்தா, உன்னுடைய மனைவி யார்? கஸ்தே புத்திரக, உன்னுடைய புதல்வன் யார்? சம்சாரக அயம் அதீவ விசித்திரக, இவ்வுலக வாழ்வு பலவிதமான விசித்திரங்கள் நிறைந்துள்ளது. கஸ்யத்வம் குதக ஆயாத், நீ எங்கிருந்து இந்த உலகத்திற்கு வந்துள்ளாய்? பிராத்தக தத் இக தத்வம் சிந்தைய, சகோதரா, இந்த உண்மையை இங்கேயே உணர்ந்து பார் என்று கூறுகிறார். கருத்தாழமிக்க தன்னை உணரும் பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்களின் இனிமையான குரலில் கேட்டு மகிழ்வோம்.
அசாரே சம்சாரே அசாரே சம்சாரே நிஜ பஜன தூரே ஜடதியா நிஜ பஜன தூரே ஜடதியா பிரமந்தம் மாமந்தம் பிரமந்தம் மாமந்தம் பரமகிருபயா பாதுமுச்சிதம் பரமகிருபயா பாதுமுச்சிதம் மதன்யா கோதீனஸ்தவ மதன்யா கோதீனஸ்தவ கிருபண ரக்ஷா निपुणः कृपणरक्षादि निपुणः त्वदन्या को वामी त्वदन्या को वामी त्रिजगति शरण्या पशुपते त्रिजगति शरण्या पशुपते।
சிவானந்த லகரியை தொடர்ந்து 63 நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் ஏயர்கோன் கலிக்காம நாயனார். கலிக்காமர் என்ற சிவனடியார் திருப்பெருமங்கலம் ஏயர் குலத்தில் வந்தவர். சோழ மன்னனிடம் சேனாதிபதியாக இருந்தார். சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக சிவபெருமான் தூது சென்றதை அறிந்த சிவபக்தரான அவர் கடுமையான சினம் கொண்டார். இருவரையும் சேர்த்து வைப்பதற்காக சிவன் கலிக்காமருக்கு சூலை நோய் தந்தார். சுந்தரர் வந்தால்தான் நோய் தீரும் என்று கூறி சுந்தரரை அவரிடம் அனுப்பியும் வைத்தார். சுந்தரர் வந்து நோய் தீர்க்கப்படுவதை விட உயிரை விடுவதே மேல் என்று கலிக்காமர் உடைவாளால் வயிற்றை கிழித்து கொண்டு இறந்தார். இதையறிந்த சுந்தரர் உடைவாளால் தம்மை மாய்த்து கொள்ள முற்பட்டார். சிவபெருமானின் அருளால் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் உயிர் பெற்று சுந்தரரின் கையை பிடித்து தடுத்து நிறுத்தினார். பின்னர் சுந்தரருக்கு நண்பராகி சிவபெருமானின் அருள் பெற்று இறுதியில் சிவனடி சேர்ந்தார். சிவானந்த லகரியின் 13வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து 63 நாயன்மார்கள் வரிசையில் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் பற்றிய செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.